2026 மீனத்திற்கு எப்படி அமைய இருக்கின்றது? நங்கநல்லூர் பஞ்சநாதன் ஐயா அவரிடமிருந்து தொடங்கலாம்.
2026ஆம் ஆண்டில் மீனராசியை பார்க்கிற போது ராசியில் சனி பகவான் உட்கார்ந்திருக்கார். அப்போ இது ஒரு உபய ராசி. என்றைக்குமே மீனராசிக்கு பலன்கள் சொல்கிற போது நம்ம ஒரு பக்குவமாகவே இந்த பலன் சொல்லணும். அப்போ இந்த மீனராசிக்கு இந்த ஆண்டு சனி பகவான் இருக்காருன்னா முதல்ல அதில் நல்ல விஷயம் என்ன இருக்குன்னா லாபாதிபதி சனி பகவான். அந்த லாபாதிபதி ராசியில் உட்கார்ந்துருக்கிறதுனால 2025 பலர் வேலை இழப்பை சந்திச்சிருக்காங்க. வேலை ரீதியாக நிறைய தடுமாற்றங்கள், அதையெல்லாம் இந்த ஆண்டுடைய செகண்ட் ஹாஃப்ல இவங்க தொடச்சிருவாங்க. ப்ராப்ளம் எல்லாமே செகண்ட் ஹாஃப்ல சால்வ் ஆகும். மார்ச் மாதத்துக்கு முன்னாலே, மார்ச் மாதத்துலேருந்தே வித்தியாசம் தெரியும். ஜூன் மாதத்திலிருந்து வேலை தொடர்பான எல்லா பிரச்சனைகளுமே உங்களுக்கு விலகும். அதே போல தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான், அவர் சுக்கிரனோட சேர்ந்திருக்கிறார். எப்படியாவது தன லாபம் வந்தே தீரும், அது சந்தேகம் இல்லை. ஒரு ஜாதகத்தை எடுக்கும் போதே தனஸ்தானாதிபதி சுக்கிரனோட சேர்ந்திருக்காருன்னு தான் நம்ம ஜாதகத்தில் பார்க்கிறோம். சேர்ந்திருந்தாலே இவர்களுக்கு நல்ல தனலாபம் உண்டேங்கிறோம். அப்படி நல்ல தனலாபம் இவர்களுக்கு கிடைக்கும். ஐந்தாம் இடத்திற்குரிய சந்திர பகவான் மூணாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். உங்க பிள்ளைகளுக்கு பெரிய வெற்றி. உங்களுக்கு அலுவலகத்திலே புதிய பொறுப்புகள் வரும். கொஞ்சம் வேலை சுமை இருக்கும், அதை ஏற்றுக்கிட்டீங்கன்னா போதும், எல்லாம் நன்மையாக அமையும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் இந்த ஆண்டு உருவாக போகுது. நிறைய பேருக்கு வேலை மாற்றம் ஏற்படும். இவர்களுக்கு தர்மஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாயை கர்மஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பார்க்கிறார். அப்போ இவ்வளவு ஏழரை நாடு சனி இருந்தால் கூட அந்த தர்ம கர்மாதிபதி யோகத்துடைய ஒரு அனுக்கிரகமும் இவங்களுக்கு கிடைக்கிறதுனால இவர்கள் செய்யக்கூடிய தெய்வ வழிபாடு தொழில் ரீதியாக ஒரு பெரிய வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும். ஐந்தாம் இடத்திற்கு குரு பகவான் வரப்போகிறார் என்ற ஒரு அற்புத காலத்திற்காக நீங்கள் காத்திருங்கள். நல்ல ஒரு கல்யாண விஷயம், குழந்தை பேர் எல்லாமே அமையும். இந்த ஆண்டு யாரை வழிபட்டால் மிகுந்த நன்மைகள் இவர்களுக்கு உருவாகும்னா மதுரை மீனாட்சியை வழிபாடு செய்ய வேண்டும். அந்த அம்மனுக்கு இரண்டு அலங்காரங்கள், வெவ்வேறு அலங்காரம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதில் குறைந்தபட்சம் இரண்டு அலங்காரங்களையாவது இவங்க பார்க்கணும். பார்த்தால் பெரிய வெற்றி வரும். வாழ்வியல் பரிகாரம் கேட்பீங்க, சொல்லலைன்னா கோவப்படுவீங்க. அதனால ஒரு வாழ்வியல் பரிகாரம் சொல்லிடலாம். மீனவர்களுக்கு மீன் பிடிப்பதற்கு தேவையான வலை வாங்கி கொடுங்கள், அதற்கு உதவி செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை அற்புதமாக அமையும்.
மிக்க நன்றி ஐயா. ஸ்ரீமதி பாரதி ஸ்ரீதர்மா, நீங்க சொல்லுங்க 2026 மீன ராசிக்கு.
பஞ்சநாதன் ஐயா முதலே சொல்லிட்டாரு, மீனராசிக்காரர்களுக்கு சொல்லும்போது பக்குவமாக சொல்லணும் அப்படின்ட்டுன்னு. என்னென்னா கொஞ்சம் இவங்கெல்லாம் ரொம்ப இமோஷ்னல் பீப்புள். பிள்ளைகளிடத்தில் இவங்களே அதிகமாக பாசத்தை வைப்பாங்க. ஸோ பிள்ளைங்களும் அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சிப்பாங்க. ஆனால் ஏமாற்றங்கள் வந்து அவங்களுக்கு நிறையா இருக்கும். ஸோ வாழ்க்கையில் கொஞ்சம் ஏமாற்றத்தை பார்த்தவர்கள் மீனராசின்னு சொல்லலாம். அது பிள்ளைகளாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், இல்லை உங்கள் வியாபார ரீதியாக கூட இருக்கலாம். ஸோ பூரட்டாதி நட்சத்திரக்கார பெண்கள் இந்த வருடம் இது வரைக்கும் உங்கள் பிள்ளைங்களை விட்டு பிரிஞ்சிருந்தீங்கன்னா ஜூன் மாதத்துக்கு மேலே உங்கள் குழந்தைங்க திரும்ப உங்களோட சேர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் அப்பா அம்மாட்ட சொத்து விவகாரங்கள் இதெல்லாம் பேசணுன்னாலும் இந்த வைகாசி மாதத்துக்கு மேலே உங்களுக்கு நல்ல காலம்தான். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இல்லை, இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு இந்த ஓவர் கான்ஃபிடென்ஸ் ஜாஸ்தி. ஸோ வண்டியை ஓட்ட தெரிலனா கூட ஐயோ நான் சூப்பராக ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. அவங்களுடைய வேகம் நல்லதாக இருந்தாலும் கொஞ்சம் அதில் அவங்களுக்கு விவேகமும் இருக்க வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரக்கார பெண்கள் குறிப்பாக ஒரு திருமணத்தை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா பையன் அழகாக இருக்கானே இல்லை பொண்ணு அழகாக இருக்கே அப்படின்னு முடிவு பண்ணாதீங்க. அவங்க நல்ல குடும்பத்தை சார்ந்தவங்களா, உங்களை வச்சு கடைசி வரைக்கும் காப்பாற்றுவாங்களா, இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் யோசிக்கணும். மற்றவர்களிடத்திலும் ஆலோசனைகளை கேட்கலாம். நீங்கள் முடிவு பண்ணிட்டு போய் சொல்கிறத விட இதை முடிவு பண்ண போகிறேன் அப்படிங்கிறத போய் உங்கள் வீட்டு பெரியவர்களிடத்தில் சொல்கிறது நல்லது. ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இவங்களுக்கும் இவங்களுடைய ஈகோவை கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டா நல்லது 2026இல். ஏன்னா கொஞ்சம் பெண்கள், அதுவும் குறிப்பாக இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் சொல்கிறத தான் மற்றவங்க வீட்டில் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு குணாதிசயம் இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்கள் மருமகளோ அல்லது மருமகனோ கொஞ்சம் நீங்கள் சொல்கிறத கேட்கத்தான் மாட்டாங்க. அதனால் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது 2026இல் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வீடாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், இல்லை நண்பர்களிடத்துல கூட இருக்கலாம். மீனராசிக்குன்னு பொதுவாக சொல்லும் பொழுது கிரக அமைப்புகள் எல்லாம் இவங்க 3 பேருமே சொல்லிடுறாங்க. அதனால தான் நான் அதை பற்றி சொல்கிறதில்ல. கொஞ்சம் உங்கள் உடல் ஆரோக்கியத்துலேயும் கவனமாக இருங்க. ஏன்னா இந்த வருடம் முழுவதுமே 6ஆம் இடத்துல கேது இருக்கும். ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம், பல்லு சம்மந்தப்பட்டதெல்லாம் வரலாம். ஸோ இதை நெக்லெக்ட் பண்ணாமல் நான் குடும்பத்தை பார்க்கணும், வேலையை பார்க்கணுங்கிறது இல்லாமல் என்னுடைய ஆரோக்கியம் முக்கியம் அப்படின்னு கொஞ்சம் நீங்கள் செல்ஃபிஷாக இருங்க. ஸோ சுயநலம் என்பது உங்கள் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம் மீனராசி அன்பர்களுக்கு.
நன்றிமா. MS Ramalingam ஐயா அவர்கள். நிறைவான ராசியாகிய மீனத்திற்கு 2026 எப்படி அமையுது?
ஆமாம், மீனராசிக்காரங்க எப்பொழுதுமே ஒரு பர்ஃபெக்டான ஆளுங்க. அவங்களால கொஞ்சம் கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்க தெரியாது. எது எப்படி இருக்கணுமோ அதை மல்லு கட்டியாவது அங்கே நின்றுக்கிட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்ட குணபேதங்கள் எப்போவுமே துன்பங்கள் யாரை ரொம்ப படுத்தும்னு கேட்டால் ரொம்ப கரெக்டாக இருக்கிறவனை தான் துன்பம் அதிகமாக தாக்கும். அப்போ இவங்களுக்கு ஏழரை சனி ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. இது கூடவே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் 4ஆம் இடத்திலிருந்து கொண்டு தன் வீடான 10ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். இது முதல் 6 மாதங்கள். இந்த முதல் 6 மாதங்களில் இப்போ வருடம் துவங்குகிறதே பார்த்தீங்கன்னா 6 குடையவன், 7 குடையவன், 8 குடையவன், 9 குடையவன் எல்லாரும் ஒரு வீட்டில் உட்காந்துருக்குறாங்க. அப்போ இந்த அமைப்பு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, குரு பார்வைக்கு வந்ததுனால 6ஆம் இடம் செழுமை பெறும். குரு பார்க்க கோடி பாவங்கள் நிவர்த்தி. அப்போ புதிய தொழில் துவங்குவதற்கு இந்த வருடத்தின் ஆரம்பம் என்பது மிகச்சிறப்பை கொடுக்கும். எதிரிகள் குறைவார்கள், நோய்வாய்ப்பட்டவர்களது விடுதலை பெற முடியும், கடன்கள் கட்டக்கூடிய வாய்ப்புகள் வரும், இல்லை புது கடன் வாங்கி தொழில் துவங்குகிற வாய்ப்புகள் வரும். இதே மாதிரி கல்யாண வாழ்க்கையை துவக்க காத்திருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக சுப செய்திகள் உடனடியாக கிடைக்கும். நல்ல திருமண வாழ்க்கை, திருமணம் ஆன இளம் தம்பதிகள் கூட இதுவரைக்கும் கொஞ்சம் போராடி கொண்டிருந்தவர்களுக்கு குடும்ப ஒற்றுமை போக்குகள் வந்துடும். அதே மாதிரி உயிர் பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்த நடுக்கத்தில் இருந்த, இப்போ உதாரணத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போதே நோய் வர்றவன்லாம் இருக்கான். இப்போ ஹாஸ்பிட்டலில் போய் ப்ரெஷர் பார்க்குற போதே வீட்டில் நல்லா இருந்திருப்பாங்க, அங்கே ஜாஸ்தியாயிரும். இப்படிப்பட்டவர்களின் மனநிலைகளிலே ஒரு மாற்றம் ஏற்பட்டு அமைதி போக்குகள் ஏற்பட ஆரம்பிக்கும். சொத்துக்கள் வாங்குறதுல கட்டாயமாக இந்த 2026 மீனராசிக்காரங்க நிச்சயமாக வாங்கியே தீருவாங்க. இந்த ஏழரை சனி ஏழரை சனின்னு பயமுறுத்துறாங்க.
பயப்படவே வேண்டாம். மேடம் சொன்னாங்க ஒரு இடத்துல, உடல்நிலைகளில் சற்று கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். நாங்கள் இந்த செவ்வாயும் புதனும் இணைந்து 10ஆம் இடத்திலிருந்து ராசிநாதன் பார்க்கின்ற காரணத்தால் கட்டாயமாக முதல் 6 மாதங்களில் ஒரு பல்ல புடுங்கினேன், ஒரு பல்ல அடைச்சேன், ஓட்ட போட்டேன் இப்படிங்கிற சம்பவங்கள் மீனத்தில் பிறந்தவர்களுக்கு கட்டாயம் நடக்கும். பல்வியாதிகள் வரும். இது எல்லாமே தீர்வு கூடியது தானே. எதை தீர்த்துக்க முடியாது? பணம் இருந்தால் எல்லாம் தீர்த்துக்க முடியும். அதான் பணம் சம்பாதிக்கிற யோகம் தான் வந்துருச்சு. அதிலும் இரண்டாவது பாகத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா சம்பாதிக்கலாம், லாபங்கள் கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்கள் அபரிமிதமாக சம்பாதிக்கலாம். இப்படிப்பட்ட அநேக அனுகூலங்கள் இந்த மீனத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. திரும்பவும் கடைசியாக ஒன்று சொல்லி முடிக்கிறேன், ரொம்ப பர்ஃபெக்ஷன் பார்க்கலேன்னு நீங்கள் தான் இந்த 2026 மகாராணி மகாராஜாவாக வாழலாம்.
நன்றிங்க ஐயா. நிறைவா Beemaraja Iyer அவர்களே, நீங்க சொல்லுங்க, நிறைவான ராசியாகிய மீனத்திற்கு இந்த 2026 எப்படி அமைய இருக்கு?
மீனராசி அன்பர்கள், உங்களுடைய ராசியுடைய அந்த ஒரு படம், அந்த அமைப்பு, அதை வந்து பார்த்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு மீன் இப்படி போயிட்டுருக்கும், ஒரு மீன் இப்படி போயிட்டுருக்கும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை பண்ணாலும் அது நடக்கலைன்னு சொன்னால் ஆல்டர்னேட்டிவாக வேறு என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை திங்க் பண்ணிக்கோங்க, பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ இந்த வருஷத்தில் பெருசாக பின்னடைவு, கஷ்டங்கள், ஃபெயிலியர்ஸ் வந்து உங்களுக்கு ஏற்படாமல் இருக்கும். உங்களால் முடியாமல் ஒருத்தர்கிட்ட போய் கை கட்டி நிற்க வேண்டிய நிலை வந்து உங்களுக்கு வராமல் இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சுலபமாக எதிர்பார்த்த நேரத்திலேயே பலன் கிடைக்கிறது கஷ்டம்தான். ஜென்ம சனின்னு சொன்னால் அதை நீங்கள் இப்படி தான் எடுத்துக்கணும். சனி வந்து ரொம்ப ஸ்லோயஸ்ட் பிளானட் இருக்கிறதுலே அவர் தான் மெதுவாக நகரக்கூடியவர். அப்போ உங்கள் வேலையெல்லாம் அப்படி தான் நடக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு போஸ்ட் சர்ஜரிக்கு அப்புறம், ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் ரெக்கவரி ஆகக்கூடிய ஒரு காலமாக இருந்தாலும் கூட மற்றவங்க ஒரு வாரத்தில் ஆகுறாங்கன்னா உங்களுக்கு 2 வாரம் 10 நாள் 15 நாள் தேவைப்படலாம். அப்படி தான் எல்லா விஷயத்தையும் நீங்கள் பிளான் பண்ணணும். கடன் வாங்கி இருக்கிறீங்கன்னு சொன்னால் அந்த கமிட்மெண்ட், நான் வந்து இந்த நாளுக்குள்ளே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு எப்போ முடியுமோ அதிலிருந்து கொஞ்சம் தள்ளி சொல்லுங்கள். அதுபோல் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நீங்கள் கமிட் பண்ணும்போது எப்போ முடியுமோ அதுலேருந்து தாமதமாக சொல்லக்கூடிய விஷயம் வந்து உங்களை மிகச் சரியாக காப்பாற்றக்கூடியதாக இருக்கும். அப்புறம் நீங்கள் ரொம்ப சுத்தமாக இருக்கக்கூடிய நபராக இருப்பீங்க, நீங்கள் ரொம்ப கரெக்டாக இருக்கக்கூடிய நபராக இருப்பீங்க ஐயா சொன்ன மாதிரி. அதை லைஃப் பார்ட்னர் இடத்துலையோ உங்கள் கூட தங்கி இருக்கக்கூடியவங்களிடத்துல எதிர்பார்க்காதீங்க. உங்களுடைய குணாதிசயம், உங்களுடைய பிறவி, உங்களுக்குள்ளே அது இருக்குது, அதை நீங்கள் செய்கிறீங்க. அவங்க வேறொரு நபர் தானே, அதனால் நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அவங்களும் அப்படியே இருக்கணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா மட்டும்தான் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு, சண்டை போன்ற விஷயங்கள்லாம் வரும். அதனால் இந்த வருஷம் நீங்கள் எல்லா விஷயத்துக்கும் ஒரு மாற்று வழி வைத்து கொண்டு இருக்கணும். மற்றவங்களை வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் ஆதிக்கம் பண்ணக்கூடாது. நீங்கள் சொல்கிற மாதிரி கேட்கணுன்ற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் பண்ணக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் காத்திருந்து தாமதமாக அடைஞ்சாலும் கூட பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ப்ரிப்பேராக இருந்தீங்கன்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லா விஷயமுமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும்.
என்ன வழிபாடும் செய்யணும், வாழ்வியல் பரிகாரமும் சொல்லிடுங்க மீனத்திற்கு.
மீனராசியில் இருக்கக்கூடியவர்கள் வழிபாடு அப்படின்னு சொன்னால் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் எந்த கோவில் இருக்கோ அந்த கோவிலில் போய் சுவாமி வந்து மாலை சாத்துறது, விளக்கேற்றுறது, அர்ச்சனை பண்ணுறது, அதெல்லாம் உங்கள் விருப்பம். அந்த பிரகாரத்தை நிறைய பிரதட்சணம் பண்ணுங்க. பிரதட்சணம் அந்த வலம் வருதல்னு சொல்லக்கூடியதை காலார எத்தனை பிரகாரம் இருக்கோ அத்தனையும் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து நீங்கள் சுற்றி வரணும். உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ உங்களுடைய வயது நிலைக்கு ஏற்ப அது வந்து மிகச்சிறந்த பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்வியல் பரிகாரம் அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசிக்குள்ளே சனி இருக்கார். நீங்கள் வந்து ஜலராசி அப்படின்றத பார்த்தோம், அதில் சுக்கிரன் உச்சமடைவார். அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னு சொன்னால், ஒரு முக்கியமான விஷயத்துக்காக போக போகிறீங்க, ஒரு 10 மணிக்கு போகிறீங்க, காலையில் எழுந்திரிச்சோடனே குளிச்சிட்டிங்கனாலும் மறுபடியும் ஒரு முறை குளிச்சுட்டு அப்புறம் போங்க. சின்னதாக உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னால், ஒரு ஃபீவராக இருக்குது, ஏதோ வயிற்று வலியாக இருக்குதுன்னு சொன்னால் பூஜை ரூமில் உட்காருங்க, நல்லா தண்ணி எடுத்து ஒரு கிளாஸில் வச்சுக்கோங்க, கொஞ்சம் விபூதி எடுத்து போடுங்க. உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுமோ, இல்லை ஸ்லோகம் தெரியுமோ அதுவும் தெரியாது, உங்களுக்கு பிடித்த தெய்வ நாமாவளிகளை 12 முறை, 27 முறை, 54 முறை சொல்லி அந்த தண்ணியை வலது கையில் வச்சு மூடிக்கங்க. முடித்து அதை எடுத்து குடிச்சிட்டு போனீங்கன்னா உடம்பு சரியாயிடுச்சு, மனசில் ஏதோ குழப்பம் இருக்குது, ஏதோ பயம் இருக்குது, அது சரியாயிடுச்சு, போய் சக்ஸஸ் பண்ண போகிறீங்க அப்படின்றது அர்த்தம்.
மிக்க மகிழ்ச்சி.